படிச்சிருக்காளா, பணம் இருக்கா, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா, அதெல்லாம் ஒன்றுமே பார்க்கலைங்க. அந்த குணம் பெரிய குணம் இல்லை.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இப்போ நானே பார்க்க பையனுக்கோ பொண்ணுக்கோ பார்க்கறதுன்னா இது என்ன பார்த்துருக்கு, இது என்ன, அப்படி தானே வரும். என்ன அதெல்லாம் நினைக்கவே இல்லைங்க அவர்.
ஆமா, ஆமா.
அப்படி இது பண்ணார்.
அவர்கிட்ட கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்டிருக்கீங்களா? என்ன காரணம் உங்களுக்கு என்ன பிடிச்சதுக்குன்னு கேட்டிருக்கீங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றுமே கேட்கலைங்க அவர்கிட்ட.
இப்ப சாரோட படங்கள் எல்லாருக்குமே, அதாவது tamil cinema பார்க்குற அத்தன பேருக்குமே வந்து ரொம்ப புடிச்ச விஷயம் வந்து, ரொம்ப எதார்த்த சினிமா சார் எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து காதல் காட்சிகள் அவ்ளோ பிரமாதமா, அவ்ளோ எதார்த்தமா இருக்கும். அந்த 2 பேர பார்க்கும்போது நமக்கு அவ்ளோ நமக்கே தோணும்ல, அந்த காதல் நம்மள அறியாம வரும்னு.
ம் ஆ
அப்படிப்பட்ட ஒருத்தரோட நிஜ லைஃப் லவ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே இருக்கும்ல. ஸோ நீங்க பொதுவா கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் உங்களுக்கான உரையாடல்?
ம் ம்.
2 பேரும் எப்படி பேசிப்பீங்க?
தெரியல பாப்பா, அப்படியெல்லாம் நடந்துக்கல. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியுது, ஆனால் அப்படியெல்லாம் இல்லை.
கல்யாண டைம்ல வந்துட்டு இப்ப அப்பதான் வந்து அவரு மூலக்கதை அந்த மாரிலாம் சினிமாக்குள்ள வராரு இல்லையா?
ஆமாம்,
ஸோ பொருளாதாரம் வந்து எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
பொருளாதாரமே இல்லையே. அப்புறம் பொருளாதாரம் எனக்கு அதை வாங்கணும் சம்பாதிக்கணும் தானே ஓடிட்டுருக்காரு. வேலைக்கு போனால் தானுங்க பணம் வரும்.
நிச்சயமா.
அந்த மூடில் இருந்ததை தவிர நான் எங்களுக்கு இதெல்லாம் தோணலை.